பேரன்புமிக்க ரசிக பெருமக்களே நாளை மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகின்ற எஸ்பிபிக்காக நடைபெறுகின்ற கூட்டு பிரார்த்தனையில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் Be a part of the mass prayers on 20th August evening 6pm from your respective places. Let's make sure that his voice is heard again. Get well soon, SPB sir.